Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த சட்னியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முள்ளங்கியா முள்ளங்கி சட்னியா அது ஒரு வாசமா வரும், நமக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனா வந்து இந்த முள்ளங்கியில இருக்கக்கூடிய சத்து வந்து வேற எந்த சட்னிலையுமே இருக்காதுங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். இது வந்து பெரும்பாலும் நீர் கட்டி இருக்கிறவங்களுக்கு இதை வந்து சரி செய்துடும் இந்த முள்ளங்கி. இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனை உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரே ஒரு முள்ளங்கி தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இது கிட்டத்தட்ட 4 பேர் அளவுக்கு இந்த சட்னியை வந்து சாப்பிடலாம் தாராளமா. பாருங்க, ஒரு முள்ளங்கி எடுத்து மேல் தோலெல்லாம் வந்து நீக்கிட்டு இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். சன்னமா வந்து நீங்க எவ்வளவு தின்ன வந்து ஸ்லைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வதக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு கால் பிடி அளவுக்கு நான் வந்து தேங்காவை கட் பண்ணி வச்சிருக்கேன். 4 வெள்ளை பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். 6-7 வரமிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், மல்லி விதை வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்து வச்சிருக்கேங்க. இதுதாங்க இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சட்னி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு மெட்டீரியல். இப்போ எப்படி வந்து சேர்த்துட்டு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு குழி கரண்டி அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன், வதக்கிறதுக்காக மட்டும். அதுக்கு பிறகு நம்ம தாளிக்கிறதுக்கும் சேர்க்கணும். இப்போ லைட்டா மட்டும் சேர்த்துக்கிறேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை சேர்த்துக்கலாம். மல்லி விதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மல்லி விதை சேர்க்கும் போதுதான் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது கூடவே நம்ம வெங்காயம், வெள்ளை பூண்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். லைட்டா வந்து வறுத்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வறுந்து வந்த பிறகு நம்ம மீதமான பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, பாதி அளவுக்கு வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்திருக்கேன்.
இது கூடவே நம்ம முள்ளங்கியே சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கி இது போல சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு செய்யும் போது அந்த வாசம் வந்து வராது. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேங்காய் பீஸுகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. இது சிம்பிளான சட்னி தாங்க, ஆனா வந்து சத்தான சட்னியும் கூட. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 1 மினிட்க்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாலே போதுமானது. ரொம்பவே வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த முள்ளங்கியோட வாசம் போனாவே போதும். இந்த தக்காளி பழமும் கூட முழுமையா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி வந்து மேல் தோலெல்லாம் நல்லா தோல் உறிஞ்சி வருது. அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கினாலே கரெக்டா இருக்கும். பாருங்க, முன்ன இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். அவ்வளவுதாங்க. இப்ப வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸா வேணுமா இல்ல கொர கொரப்பா வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்க அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம முள்ளங்கி சட்னியை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று நம்ம கொடுத்துடலாங்க. அதுக்கு நான் எண்ணெய், உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, கடுகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நான் பொரிய விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம சட்னியோட சேர்த்துக்கலாம். பாருங்க, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.